ஒரு மணி நேரம்தான் கால அவகாசம். அதிரடியாக எச்சரிக்கை விடுத்த ஏ ஆர் ரகுமான். ஏ ஆர் ரகுமான் அவர்களுடைய விவாகரத்து விஷயத்தில் அதிரடி திருப்பம். அந்த திருப்பம் படிக்கிற வரைக்கும் எனக்கும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இல்லை. ஆனால் படித்த பிறகுதான் இது ஒரு அதிரடி திருப்பமாகத்தான் இருக்குதுயா அப்படின்னு எண்ணம் தோன்றியது. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது வந்து ஒரு மணி நேரம் தான் கால அவகாசம் கொடுத்துருக்காரு. யாருக்கு கொடுத்துருக்காரு, யாரை எச்சரித்திருக்கின்றாரு, அதையும் நம்ம சேர்த்தே பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரி ஆரம்பிக்கலாம். ஏ ஆர் ரகுமான் அவர்கள் தன்னுடைய மனைவியை பிரிந்து விட்டார் என்று தெரியும். 29 ஆண்டு கால மன வாழ்க்கை திடீரென பிரிவு ஏற்பட்டு போச்சு. நவம்பர் 20ஆம் தேதி அறிவிச்சிட்டாங்க ரெண்டு பேரும் பிரிகின்றோம் என்று சொல்லிட்டு. ஆனால் பிரிகிறோம் என்று சொன்னாங்களே கண்டி எதற்காக பிரிகின்றோம் என்று சொல்லவே இல்லை. எதற்காக பிரிகின்றோம் என்று சொல்லலைன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக சமூக வலைதளவாசிகளை பொறுத்த வரைக்கும் அதற்கு காது கண்ணெல்லாம் வச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க. பிரிஞ்சவன் வந்து பிரிஞ்சிட்டுமே என்ற மனவேதனை இருக்கு பார், அதை விட கற்பனை கதைகளை அள்ளி வீசுறான் தெரியுமா, அந்த கற்பனை கதைகள் தான் அவங்கள இன்னும் காயப்படுத்தும். இதையெல்லாம் பொறுத்து பொறுத்து பார்த்த ஏ ஆர் ரகுமான் அவர்கள் வந்து, ஏயா இஷ்டத்துக்கு எங்களை பற்றி எழுதுவீங்களா, நாங்கள் எதற்காக பிரிந்திருக்கோம் என்று கூட தெரியல, உண்மைக்கு புறம்பாக கட்டுக்கதை விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் மீது அவதூறு யாரெல்லாம் பரப்பியிருப்பீங்களோ அப்படி பரப்புன வீடியோவாக இருந்தாலும் சரி, சமூக வலைத்தளத்தில் எழுதுகின்ற எழுத்துக்களாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக நீங்கள் நீக்கித்தான் ஆக வேண்டும் ஒரு மணி நேரத்துக்குள்ளாக. அப்படி நீங்கள் நீக்கலன்னு வச்சுங்களேன், சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். பல கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்கு போட்டு கேட்போம் உங்ககிட்ட. 2 ஆண்டு காலம் சிறை தண்டனை வழங்குகின்ற அளவுக்கு சட்ட ரீதியாக நாங்கள் உங்கள் மீது நடவடிக்கையில் இறங்குவோம். அதனால் ஒரு மணி நேர கால அவகாசம் தர நீங்கள் களத்தில் இறங்கி எங்கள் மீது உண்மைக்கு புறம்பாக கற்பனை கதைகளை அள்ளி விட்டவங்க யாரெல்லாம் இருக்கீங்க அவங்க வீடியோவை நீக்குங்க, சமூக வலைத்தளத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்களையும் அழியுங்க அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் ஏ ஆர் ரகுமான் அவர்கள். அப்படி என்ன அவதூறு பரப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, முதல் விஷயமே வந்து ஷாம் டிவோர்ஸ் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறாங்க. ஷாம் டிவோர்ஸ்னால் என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது கணவன் மனைவியாக இரண்டு பேரும் சேர்ந்து இருக்கின்ற போது கவர்மெண்ட்டுக்கு அதிகப்படியான வரி கட்டணுங்க. ஆனால் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம் என்று சொல்லி பொதுத்தளத்தில் அறிவித்து விட்டு ரெண்டு பேரும் இணக்கமாக இருப்பது, சேர்ந்தே வாழ்வது. பிரிந்து விட்டோம் என்று சொல்லிட்டு சேர்ந்து வாழ்ந்தால் சட்டப்படி இந்தியாவில் தப்பு கிடையாது. ரெண்டு பேருடைய விருப்பத்தின் பேரில் பிரிஞ்சவங்க சேர்ந்து வாழலாம். முதல் நாள் வந்து பிரிஞ்சிட்டோம் என்று அறிவிக்கலாம், ரெண்டாவது நாள் சேர்ந்தே வாழலாம். ஆனால் அவங்க சட்டப்பூர்வமாக பிரிந்தோம் என்று சொன்னாங்க தெரியுமா, அந்த பிரிந்தது மட்டும்தான் சட்டப்படியாக செல்லும். ஆனால் அவங்க மீண்டும் சேர்ந்து வாழ்வதனால அவங்க வந்து அதிக வரி கட்ட தேவையில்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் தானே அதிக வரி கட்டணும். கணவனுடைய சொத்து மனைவியுடைய சொத்து என்று சொல்லிட்டு ரெண்டும் ஏகப்பட்ட வரி வரும் இல்லையா? அதனால் ஏண்டா இவ்வளோ வரி கட்டணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் தனித்தனியே வந்து பிரிஞ்சிடுவாங்க. அப்போ ரெண்டு பேருடைய சொத்தும் தனித்தனியாக பிரிகின்ற பொழுது குறைந்து போகுது. அதனால் தனிநபர் வரியும் குறைஞ்சி போகுது. ஏற்கனவே கம்பெனிக்கு கட்டுறோம் பாருங்க, அந்த கம்பெனி வரியும் குறைஞ்சி போகுது. அதனால் இந்த வரி இழப்பை தடுப்பதற்கு உலக அளவில் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாம் டிவோர்ஸை வந்து கையில் எடுக்கிறாங்க. பல பிரபலங்களும் பல கோடி ரூபாய் சொத்து மதிப்பு கொண்டவங்களும் இந்த மாதிரி சட்டப்பூர்வமாக பிரிந்து விட்டாலும் சட்டத்துக்கு புறம்பாக அவங்க சேர்ந்தே வாழ்கின்றார்கள். லிவிங் டுகெதர்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் புரிதலுடன் நாங்கள் சேர்ந்து வாழுறோம், கணவன் மனைவி கிடையாது, நண்பர்களாகவே தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் நம்ம ஏஆர் ரகுமானை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட சொத்து மதிப்பு கொண்டவர். அதனால் ஒருவேளை டேக்ஸ் கட்டுறதுக்கு பயந்துக்கிட்டு மனைவியை அதிரடியாக பிரிச்சுட்டாரோ, அதாவது சமூகத்தில் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறோம், ஆனால் மறைமுகமாக ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறோம் அப்படின்னு சேர்ந்து வாழறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருடைய பிரிவை வந்து பார்த்தீங்கன்னா தவறாக சித்தரித்து விட்டார்கள். அதுக்கு காரணம் ஏஆர் ரகுமானும் அவங்களுடைய மனைவியும் தான். ஏன்னா பிரிகிறோம் என்றால் எதற்காக பிரிகிறோம் அப்படின்றத தெளிவாக சொல்லிடணும். அப்படி சொல்லலைன்னா வாய்க்கு வந்த மாதிரி தான் எழுதுவானுங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் ஒரு வேளை டேக்ஸுக்கு பயந்துக்கிட்டு ஷாம் டிவோர்ஸ் வந்து கையில் எடுத்துட்டாங்களோ அப்படின்னு எழுதுனாங்க. ஆனால் இப்போது ஏஆர் ரஹ்மானுடைய மனைவியை பொறுத்த வரைக்கும் ஒரு விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். எங்களை கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணாதீங்க, அவதூறு பரப்பாதீங்க, எனக்கு உடல் நல சரியில்லை, 2 மாதமாக நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறேன், இப்போது மும்பையில் இருக்கிறேன், சென்னையில் இல்லை. என்னுடைய உடல்நிலை கோளாறு காரணமாக ஏஆர் ரகுமான் அவர்களுடைய ப்ராஜெக்ட் எதுவுமே தடைபடக்கூடாது, அவருடைய முயற்சிகளெல்லாம் வெற்றி அடைய வேண்டும். என்னுடைய உடல்நிலையே அவர் கவனிச்சுக்கிட்டே இருந்து அவருடைய வேலையில் கோட்டை விட்டுறக்கூடாது, நம்முடைய உடல்நிலையானது யாருக்கும் தடையாக இருக்கக்கூடாது என்பதனால நானே தான் பிரிந்து மும்பையில் வாழ்கின்றேன். என்னுடைய கணவராக இருந்த ஏஆர் ரகுமான் அவர்கள் ஒரு அற்புதமான மனிதர், அவர் மீது அவதூறு பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உடல்நிலை சரியான பிறகு நான் மீண்டும் சென்னைக்கு வந்துடுவேன் அப்படின்னு ஏஆர் ரஹ்மானுடைய முன்னாள் மனைவி சைரா பானு அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களும் கிடையாது, நல்லா தான் சேர்ந்து வாழ்ந்தோம். அவர் மாதிரி என்னை பார்த்து கொள்வதற்கு வேறு யாருமே கிடையாது. அதனால் எனக்கு உடல்நிலை பாதிப்பு ரொம்பவே அதிகமாகி போச்சு, அதனால் பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு இப்போது விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். இந்த விளக்கத்தை ரெண்டு பேரும் பிரிகின்ற பொழுதே சொல்லிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், வேற ஒரு பெண்ணுடன் வந்து ஏஆர் ரகுமான் அவர்களை திருச்சி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏஆர் ரகுமான் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனமுறிவை வந்து அறிவிக்கிறாரு. அதே மாதிரி மோகினி டே அப்படின்ற ஒரு பெண்மணியும் வந்து பார்த்தீங்கன்னா நானும் கணவனை பிரிந்து விட்டேன், ஏ ஆர் ரகுமான் ஒரு பக்கம் மனைவியை பிரிந்து விட்டேன் என்று அறிவிக்கிறாங்க. மோகினி டே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கணவரை பிரிந்து விட்டேன் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. ஒரே நாளில் ரெண்டும் சைமல்டென்னிஸாக வந்து நடக்கிறதுனால ஓஹோ இந்த பெண்ணுக்காக தான் ஏ ஆர் ரகுமான் அவங்க மனைவியை பிரிஞ்சிட்டார் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு மோகினி டேவையும் ஏ ஆர் ரகுமானும் தொடர்பு படுத்தி சமூக வலைத்தளத்தில் கருத்து பதிவிட்டு விட்டார்கள். அதுலேயும் தமிழ்தாய் என்று சொல்லிட்டு ஒரு காளி மாதிரியான ஒரு உருவத்தை நம்முடைய ஏ ஆர் ரகுமான் போட்டிருந்தார். அந்த உருவமே ஏ ஆர் ரகுமானுடைய காதலியாக இருக்கக்கூடிய மோகினி டேவை பார்த்து தான் இவர் வரைஞ்சிருப்பார் போல் இருக்குது அப்படின்னு வேற சமூக வலைத்தளத்தில் பரவ விட்டுட்டாங்க. இந்த விவாகரத்துக்கு காதும் கண்ணும் வச்சு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. தனி மனிதனுடைய வாழ்க்கையில் தலையிடுவது தவறு கிடையாது. ஆனால் நம்ம தலையிடுகின்ற போது அவங்களுக்கு எந்த விதத்திலும் தர்ம சங்கடத்தை உருவாக்கிவிடக்கூடாது. ஆனால் நாமளும் ஏ ஆர் ரகுமான் அவருடைய மனமுறிவை பற்றி பேசியிருந்தோம். ஆனால் அவருடைய அரசியல் நிலைப்பாடை பற்றி குறிப்பிட்டிருந்தோம். மற்றபடி அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நம்ம வீடியோவில் எப்போதும் குறிப்பிட்டதே கிடையாது. தனிப்பட்ட வாழ்க்கை அது எப்படின்னா இருந்துட்டு போட்டோம் அப்படின்றதுக்காக மட்டுமே நாம் கடந்து போயிருப்போம். ஆனால் பல பேர் வந்து உண்மை என்னன்னு தெரியாமல் அள்ளி விட்டுட்டாங்க. மோகினி டேவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கணவர் வந்து மார்க்கும் மோகினி டேவும் பிரிஞ்சிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராஜெக்டில் சேர்ந்தே வேலை பார்க்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக இருக்கிறோம். ஒன்றாகவே அந்த ப்ராஜெக்டுக்காக வேலை பார்ப்போம். ஒரே இடத்துல தான் இருப்போம். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். எங்களுடைய இலக்குகள் வெவ்வேறாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மோகினி டேவும் அவருடைய கணவர் மார்க்கும் பிரிஞ்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்கடா வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏ ஆர் ரகுமான் கிட்ட கிட்டார் வாசிக்கின்றவங்களாக தான் இருக்கிறாங்க இந்த மோகினி டே. ஏ ஆர் ரகுமான் கிட்ட இருந்தே இந்த மோகினி டே அவர்கள் வந்து தன்னுடைய கணவரை பிரிஞ்சதுனால ஏ ஆர் ரகுமான் தான் ஆட்டையை போட்டாரோ மோகினி டேவை அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு அள்ளி விட்டுட்டாங்க. அவருடைய காதலி தான் மோகினி டே என்று சொல்லிட்டு அதனால் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான டென்ஷன் ஏற்பட்டு போச்சு. அது மட்டும் கிடையாது, ஏ ஆர் ரகுமானை பொறுத்த வரைக்கும் மதம் மாற்றுவதற்கான வேலையில் இறங்கிட்டாரு. ஸோ அந்த மதம் மாற்றும் நிகழ்வுக்கு வந்து அவங்க மனைவி தடையாக இருக்கிறாங்க. அதனால தான் வந்து ஏ ஆர் ரகுமானை பொறுத்த வரைக்கும் மனைவி இருந்தால் குடும்ப வாழ்க்கையை பார்க்கலாம், வேற எந்த பிரச்சனையும் வேணாம் அப்படின்னு நிர்பந்தம் பண்ணிக்கிட்டே இருப்பதனால அவங்க மனைவியை தூக்கி போட்டு மதம் மாற்ற வேலையில் இறங்கிட்டாங்க அப்படின்னு வேற அள்ளி விட்டாங்க. ஆனால் ஏ ஆர் ரகுமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் மதம் மாற்றுவதற்கான வேலையில் அவர் ஈடுபடலை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் அவங்க மனைவிக்காக, அவங்க மனைவி நலமாக இருக்கணும் என்பதற்காக மட்டும்தான் அவரை பிரிஞ்சிருப்பாங்க என்று நான் நினைக்கிறேங்க. ஏன்னா என்னுடைய மனைவி 29வது மணவிழாவை சூப்பராக தான் ஒன்றா ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டாடணும். அதனால் நாங்கள் 30வது மணவிழாவையும் சேர்ந்தே சந்திப்போம் என்று நினைத்தோம். திடீர்னு பார்த்தா அந்த 30வது மணவிழாவை எங்களால் பார்க்க முடியாத அளவுக்கு எங்களுடைய இதயங்கள் நொறுங்கி போய்விட்டது. ஏண்டா பிரிஞ்சோம், கல்யாணமாகி 30வது வருஷத்தை காண்போம் என்று பார்த்துமே திடீர்னு இப்போ பிரிஞ்சிட்டுமே ஏண்டா என்று ஆராய்ந்து பார்க்குவதற்கு இப்போதைக்கு மனநிலை ஒத்துக்கலை, இருக்கின்ற இடமும் ஒத்துக்கலை. அதனால் நாங்கள் கஷ்டமான சூழ்நிலையை கடந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த கஷ்டமான சூழ்நிலையில் வந்து எங்களை யாரும் காயப்படுத்துகின்ற அளவுக்கு கருத்து பதிவிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதனால் ஏ ஆர் ரகுமானை பொறுத்த வரைக்கும் சேர்ந்து தான் இருப்போம். 30வது திருமண நாளையும் நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தோம் அப்படின்னு சொல்வதனால இவராக முன் வந்து விவாகரத்து வந்து அறிவிக்கல போல இருக்குது. அவங்க மனைவி அறிவித்த பிறகு தான் இவர் அறிவித்திருப்பார் போல இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் பிரிந்ததுனால அவங்களுடைய மகனும் அவங்க ரெண்டு பேர் மகளும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே காயமடைந்திருக்காங்க போல இருக்குது. ஏ ஆர் ரகுமான் அவங்களுடைய மனைவி தொடர்பாக வருகின்ற கருத்துக்கள் எல்லாம் அதுக்கு தான் ஏ ஆர் ரகுமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவதூறாக நிறைய விஷயம் பேசுகிறீங்க, தயவு செய்து முதல்ல அந்த வீடியோவெல்லாம் நீக்குங்க, போட்ட பதிவெல்லாம் நீக்குங்க அப்படின்னு கேட்டுருக்காரு. சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மோகினி டே இருக்காங்க இல்லையா, அவங்களும் விவாகரத்து பண்ணாங்க இல்லையா உங்களுடைய கணவரை, அவங்களும் வந்து எதற்காக நாங்கள் விவாகரத்து பண்ணோம் அப்படின்னு வாய் திறந்து சொல்லவே இல்லை. அப்போ சமூக வலைதளவாசி என்ன பண்ணுவான், ஏ ஆர் ரகுமானும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிந்ததுக்கு காரணம் சொல்ல, மோகினி டே அவர்களும் பிரிந்ததுக்கான காரணம் சொல்லவே இல்லை. அப்போ ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் இங்கே வந்தது குடும்பத்தில் குழப்பமே. ஆனால் மோகினி டே அவர்கள் வந்து இன்றைக்கி தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க, ஏப்பா எங்களுடைய வேலைகளுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறோம்பா, அதனால் நாங்கள் வந்து சமூக வலைதளவாசிகள் என்ன எழுதுவாங்க என்று எனக்கு தெரியும். அது மட்டும் கிடையாது, நான் விலகிறேன் என்று சொன்ன பிறகு பல யூடியூப் சேனல்களும் பல முன்னணி ஊடகங்களும் வந்து மோகினி டே ஆகிய எங்கிட்ட பேட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஆனால் நான் அவங்க எதுக்காக எங்கிட்ட வந்து பேட்டி எடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நான் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கேன். அதனால் பிரிந்து போன விஷயத்தில் எண்ணெய் ஊற்றி எரிய வைக்க விரும்பவில்லை, அதனால் யாரையும் நான் சந்திக்கலை அப்படின்னு மோகினி டே அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்கப்பா. இப்போது ஏ ஆர் ரகுமானுடைய மனைவி விவாகரத்து தொடர்பாக தெரிவித்திருக்கின்ற கருத்து ஏ ஆர் ரகுமானுடைய விவாகரத்தில் ஒரு திடீர் திருப்பம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க என்னுடைய உடல்நிலை காரணமாக தான் என்னுடைய கணவரை நான் பிரிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடல்நிலை சரியான பிறகு நான் சென்னை வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சென்னையில் அவங்களுக்கு சொத்து பத்தி இருக்கிறதா, இல்லை மீண்டும் ஏ ஆர் ரகுமானுடன் சேர்ந்து வாழ போகிறாங்களா, இல்லை ஏன் உடல்நிலை சரியில்லாத பொழுது எதற்காக ஏ ஆர் ரகுமான் அவர்களை பிரியணும்? இப்போ கணவன் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியை கண்ணு கருத்துமாக பார்த்துக்குவான் தன்னுடைய பொண்டாட்டி என்று சொல்லிட்டு உடல்நிலை இல்லாத பொழுது. ஏன்னா நல்லா இருக்கின்ற போதெல்லாம் குடும்பத்தை பார்த்தவங்க ஏ ஆர் ரகுமானுடைய மனைவி தான், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏ ஆர் ரகுமானை பொறுத்த வரைக்கும் இசையமைப்பாளர், பல பேர் வருவாங்க, பல பேர் சந்திப்பாங்க. இரண்டாவது குடும்பத்தை பார்ப்பதுக்கு நேரம் இருக்காது, அவங்க பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஓடிட்டே இருப்பாங்க. குழந்தை குட்டியெல்லாம் பார்த்து வளர்த்த பிறகு எல்லாரும் ஒரு நிலையில் செட்டிலான பிறகு அவங்க மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லும்போது இவங்க மனைவி திடீர்னு பிரிய வேண்டிய கட்டாயம் என்ன? கஷ்ட நஷ்டத்துல எல்லாம் ஒன்றா இருந்தவங்க திடீர்னு வந்து நோய் வந்த பிறகு எங்கள் கணவரை விட்டு நான் பிரிகிறேன்னு சொன்னால் எதனால் பிரிகிறாங்க? சரி, உடல்நிலை சரியான பிறகு நான் வந்துடுவேன் அப்படின்னா கணவராண்ட வந்துடுவாங்களா, இல்லை தனியே வந்து இருப்பாங்களா அப்படின்னு தெரியலைங்க. அது மட்டும் இல்லை, சமூக வலைத்தளத்தில் நாங்கள் ஏன் பிரிகிறோம் என்ற விஷயத்த சொல்லலை. அப்படி நாங்கள் சொல்லாத பொழுது நீங்கள் திடீர்னு அவதூறு பரப்புறீங்களே, இல்லை நியாயமாக இருக்குமா என்று ஏ ஆர் ரகுமானுடைய மனைவியும் கேட்டிருக்காங்க. ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிடக்கூடாது தான். ஆனால் விமர்சிக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏ ஆர் ரகுமான் அவர்கள் இசையமைக்கின்றார், சூப்பராக இருக்கும் பாடல் அப்படின்னு சொல்லிவிட்டு பல ஆயிரம் ரூபாய் செலவு செய்து அவருடைய பாடல்களை வாங்கி கேட்டவங்க நாங்கள் தானே. ஏ ஆர் ரகுமான் அவர்கள் இன்றைக்கு சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருக்கிறாருன்னா அதுக்கு நாங்கள் தானே காரணம். பின் தொடர்கின்றவர்களோ இல்லை விமர்சகர்களோ தானே அதுக்கு காரணம். ஏ ஆர் ரகுமான் அவர்களை நல்ல விதமாக விமர்சனம் பண்ணியிருப்போம், இல்லை எதிர்மறையாக விமர்சனம் பண்ணியிருப்போம். ஆனால் ஏ ஆர் ரகுமான் என்ற பெயரை பொதுவெளியில் அடிபடுகின்ற அளவுக்கு நாங்கள் தானே பேசி பேசி ஏ ஆர் ரகுமானை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தோம். அதனால் படத்தில் அவர் இசையமைத்தால் மட்டும் போதாது, அந்த இசையை வாங்கி ரசித்து ருசித்தவங்க நாங்கள் தான். நாங்கள் அந்த படத்துக்கு இசையை பற்றி நாங்கள் விமர்சனம் பண்ணாத போது ஏ ஆர் ரகுமான் எப்படி வளர்ந்துருப்பார்? அதனால் ஏ ஆர் ரகுமானுக்கென்று ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையே கிடையாது. ஏ ஆர் ரகுமானுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்றால் ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்திருக்க கூடாது. அப்படி இல்லையா, நல்ல முதிர்ச்சி கொண்டவராக இருந்தால் ஏன் நாங்கள் பிரிகின்றோம் என்று சொல்ல வேண்டும். ஏன்னா ஏ ஆர் ரகுமான அணு அணுவாக ரசித்தவங்க அவருடைய மனமுறிவையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்ள ஆசைத்தான் படுவாங்க. அதை தவிர்க்க முடியாதுங்க. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையா நீ ஏன் தலையிடுற அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா உன்னுடைய உயரத்திலும் உன்னுடைய வளர்ச்சியிலும் ஒவ்வொரு ரசிகரும் ஒவ்வொரு விமர்சகர்களும் ஏதோ ஒரு விதத்தில் இரண்டரை கலந்துருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து பிரிஞ்சிறீங்கன்னு சொல்லிட்ட உடனே அவன் உன்னை விட்டுட்டு போயிடுவானே என்ன? பல தருணங்களில் தான் கஷ்டப்பட்டாலும் சரி, ஏ ஆர் ரகுமானுடைய பாடலை கேட்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சொந்த காசை கரியாக்கி உன் பாடலை வாங்கி கேட்டவன் 100 பேர் இருப்பான். அதனால் உங்களை விமர்சனம் பண்ணிவிட்டாங்கோ, ஐயோயோ அவதூறு பரப்பிட்டாங்க அப்படின்றதுனால நீங்கள் கோர்ட்டுக்கு போகாதீங்க. அப்படின்னா எச்சரிக்கை விடுத்தது தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எச்சரிக்கை விடுத்தது சரிதாங்க. ஏன்னா அளவில்லாமல் போய்கிட்டே இருக்கும், கண்ட்ரோல் இல்லாமல் கதை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் எச்சரிக்கை விடுத்ததுனால கண்ட்ரோல் ஆகும். ஆனால் அதற்காக கருத்துரிமை, பேச்சுரிமை அது உங்களுக்கு மட்டும் கிடையாது, புரியுதுங்களா? எல்லாருக்கும் உண்டு. நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க, விமர்சனம் பண்ணுவாங்க, விமர்சனத்துக்கு எச்சரிக்கை மூலமாக தடை விதிச்சிட்டீங்க. இதோட விமர்சனம் பண்ணாங்கன்னா, சொன்னதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். நான் எச்சரிக்கை விடுத்துட்டேன் பண்ணாதீங்கன்னு சொன்னால் அப்படி மீறி பண்ணுறீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ என்ன அவமதிக்க வேண்டும் என்ற நோக்கம் இருக்கு இல்லையா அப்படின்னு அதற்கு பிறகு சட்ட நடவடிக்கையில் இறங்க. ஆனால் இதுக்கு முன்பாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை நீக்கிறாங்களா பாருங்கள், இல்லைனா விட்டுட்டு போயிட்டே இருங்க அப்படின்றது தான் நல்ல விஷயம். எத்தனையோ எதிர்மறையான விமர்சனம் வருகின்ற போது, வேலை செய்கின்ற போது அதெல்லாம் கடந்து சென்று தொழிலை மட்டும் பார்த்த ஏ ஆர் ரகுமான் இப்போ தனிப்பட்ட வாழ்க்கையில் விமர்சனம் பண்ணுகின்ற போது மட்டும் குத்துதா என்ன? அதனால் இதையும் கடந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோளுடன் இந்த வீடியோவை நாம முடிக்கிறேங்க. நன்றி நண்பர்களே.